ஓம் வாகர்த்தாய சம்பிருத்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரௌ. ஓம் நமச்சிவாய. மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் நொடி இல்லாத வாழ்வு இந்த உலக மக்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று கலியுகத்தின் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய திருவடிகளை சிரம்தாழ்த்தி டேன் தமிழொளி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தா பீடத்தின் சார்பில் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். இன்றும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆடி மாதம் 19ஆம் நாள் 4/8/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்று மலர்ந்திருக்கின்ற இன்றைய பொழுது நம் எல்லோருடைய வாழ்விலும் எல்லா விதமான சிறப்புகளும் வெற்றிகளும் கிடைக்க இறையருளும் குருவருளும் பூர்ணமாக நிறைய வேண்டும் என்று பிரார்த்தித்து இன்று ஆடி மாத அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையோடு கூடியது. இந்த அமாவாசை என்பது ஒவ்வொரு குடும்பத்திலும் மறைந்த பிதிர்கள், பெற்றோர்கள், தாத்தா பாட்டி போன்ற மறைந்தவர்களை வேண்டி அவர்களை நினைத்து விரதமிருந்து தானங்கள் தர்ப்பணங்கள் செய்வதற்கு ஒரு சிறந்த நாள் இந்த அமாவாசை. சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டிலே வருகின்ற காலம் இந்த அமாவாசை. இது ஒவ்வொரு மாதங்கள் தோறும் இந்த அமாவாசையிலே இவ்வாறு பிதிர்களை வேண்டி இந்த சிரார்த்தங்கள் செய்ய வேண்டும், தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும், விரதங்கள் இருக்க வேண்டும். அவ்வாறு நமக்கு ஒவ்வொரு மாதங்களும் இருக்க முடியாவிட்டாலும் உத்தராயணம் தட்சிணாயனம் என்கின்றதாகிய சூரியன் வடக்கு நோக்கி செல்லுகின்ற, சூரியன் தெற்கு நோக்கி செல்லுகின்ற மாதங்களாகிய தை மாத அமாவாசை, ஆடி மாத அமாவாசை மிக முக்கியமானது. அதே போல் மாலைய அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இவ்வாறு சிறப்பு நாட்களிலாவது இந்த பிதிர்களை வேண்டி நாம் விரதம் இருந்து தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும். இந்த ஆடி அமாவாசையிலே மறைந்த அப்பா அம்மா இல்லாத ஆண்கள் கண்டிப்பாக விரதம் இருக்க வேண்டும். இப்போ பொதுவாக பெண்களுக்கு, தாய்மாருக்கு அம்மா இல்லை அல்லது அப்பா இல்லை என்றால், கணவன் இருக்கிறார் என்றால் அவர்கள் இந்த விரதம் இருக்கக்கூடாது.
கணவன் எல்லாருக்குமாக சேர்த்து அந்த தர்ப்பணங்களை இதில் செய்து கொள்ளலாம். அவர்கள் ஆசாரமாக இருந்து பதார்த்தங்களை செய்து படையலுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொண்டிருக்கலாம். பிரார்த்தனை செய்யலாம். சிவபுராணத்தை பாராயணம் செய்யலாம். கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யலாம். அவர்களுடைய ஆத்மா மோட்சமடைய வேண்டும், நமக்கு அவருடைய அருள் கிடைக்க வேண்டும், பிதர்களுடைய ஆசி கிடைக்க வேண்டும், பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். எனவே இந்த பெண்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. பெண்ணுக்கு அந்த பெண்ணிற்கு அம்மா இல்லை அல்லது அப்பா இல்லை என்றால் அவர்கள் அன்றைய தினத்திலே மோட்ச தீபங்கள் ஏற்றி மோட்ச அர்ச்சனை செய்து கொள்ளலாம். விரதம் இருக்க வேண்டும், தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், அது பிள்ளைகள் செய்து கொள்ளலாம், ஆண் பிள்ளைகள். எனவே இந்த சுமங்கலிகள் கணவன் இருக்கிற பொழுது இந்த அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது என்பது சாஸ்திர விதியாகும். அவ்வாறு அந்த சுமங்கலி பெண்ணுக்கு அம்மா இல்லை அப்பா இல்லைன்னா அவருடைய சகோதரம், ஆண் சகோதரங்கள் விரதமாயிருந்து அர்ப்பணங்களை செய்து கொள்ளலாம். இவர்கள் அருகிலே இருந்து பிரார்த்தனை பண்ணிக்கொள்ளலாம். அந்த வகையிலும் இந்த பிதர்களுக்கு படைக்கின்றதாகிய படையல் செய்யப்படுகின்ற பொழுது அது வீட்டிலே பிள்ளைகளாலே, பேரப்பிள்ளைகளாலே, மருமக்களினாலே சேர்ந்து சமைத்த உணவாக இருக்க வேண்டும். படைக்கின்ற உணவு, பிதர்களுக்கு படைக்கின்ற உணவுகள் ஒரு நாளும் கடைகளிலே இருந்து எடுத்து படைக்கக்கூடாது. அது பிதர்களுடைய சாபத்திற்கு காரணமாகி விடுவீர்கள். ஒரு நாளும் பிதர்களுக்கு கடையிலே வாங்கி சாப்பாடு வைக்கக்கூடாது. வீட்டிலே சமைத்த உணவுகளைத்தான் பிதர்களுக்கு படைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். வீட்டுக்கு வருகின்றவர்களுக்கு நீங்கள் சாப்பாடு எப்படியும் கொடுத்து கொள்ளலாம். ஆனால் படையலுக்கான அந்த பதார்த்தங்கள், படைக்கின்ற உணவு பதார்த்தங்கள் வீட்டிலே பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள் இணைந்து செய்த உணவுகளைத்தான் இந்த பிதர்களுக்கு படைத்து பிதர்களுடைய ஆசியை பெறுகின்ற வகையிலே சாம்பிராணி தூவமிட்டு அந்த புகைப்படங்களை வைத்து பிரார்த்தனை செய்து மலர் மாலைகள் சாத்தி கற்பூர ஆராதனை செய்து வழிபாடுகள் செய்து சிவபுராணத்தை பாராயணம் செய்து கொண்டு பசுக்களுக்கு இந்த தர்ப்பணம் செய்த எள்ளும் நீரும் கண்டிப்பாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு ஆண்களும், அப்பா அம்மா இல்லாத ஒவ்வொருவரும், இது அண்ணா செய்கின்றார் தானே, நான் தம்பி செய்ய தேவையில்லை என்னப்படாது. ஆண் பிள்ளைகள், ஒவ்வொரு ஆண் பிள்ளைகளும் அப்பாவோ அம்மாவோ இல்லை என்றால் தர்ப்பணம் எள்ளும் நீரும் தண்ணீர் இறைத்தே ஆக வேண்டும். தர்ப்பணங்கள் செய்ய வேண்டிய கடமைக்குரியவர்களாகவும் பசுவிற்கு உணவை கொடுப்பது, இங்கே தர்ப்பணத்திலே கொடுக்கப்பட்ட நீர், அதே போல் அங்கே பிதர்களை வேண்டி வைக்கப்படுகின்றதாகிய பிண்ட தானம் என்கின்ற அரிசி மாவிலே அந்த உளுத்தம்மா சேர்க்கப்பட்டு, தேன் சேர்க்கப்பட்டு, சர்க்கரை சேர்க்கப்பட்டு, வாழைப்பழத்தின் போட்டு உருட்டி வைத்த உருண்டைகள், அதே போல் சாதத்தினால் வைத்த உருண்டைகள், இவையெல்லாம் பசுவிற்கு வைப்பதோடு அகத்திக்கீரை பசுவிற்கு கொடுக்கின்ற பொழுதும் எல்லா விதமான தோஷங்களும் நீங்கி வாழ்வில் உயர்வு கிடைக்கின்ற வகையிலே இந்த ஆடி அமாவாசையிலே அப்பா அம்மா இல்லாத ஆண்கள் ஒவ்வொருவரும் விரதமிருந்து தர்ப்பணம் செய்து தானங்கள் கொடுத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். பெண்கள் உங்களுக்கு அப்பா இல்லை அல்லது அம்மா இல்லை என்றால் அவர்கள் வயசிலே உள்ள வயதானவர்களுக்கு உணவை கொடுக்கலாம், வஸ்திரங்கள் ஒரு வேட்டியை கொடுக்கலாம், ஒரு சாரி எடுத்து கொடுக்கலாம். அவ்வாறு பிரார்த்தனைகள் செய்து மோட்ச தீபங்கள் ஏற்றி மோட்ச அர்ச்சனை செய்து வழிபட்டு பிதர்களுடைய ஆசியை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ டான் தமிழொலி ஓம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.